இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
Petrol என் மேலே யார் ஊத்துனாங்கன்னு தெரியல. கேட்க தான் வந்தேன், நான் கேட்க தான் வந்தேன்.
ரியல் எஸ்டேட் தொழில் விவகாரம், சொந்த மச்சானுக்கு நடந்த கதி, விபரீத முயற்சி எடுத்த பிசினஸ் மேன்,
குடிச்சிட்டு புதினா குடிக்காம குடிச்சிங்களா?
காயங்களுடன் பரபரப்பு வாக்குமூலம். மாடம்பாக்கத்தில் அதிர்ச்சி சம்பவம்.
பெட்ரோல் என் மேலே யார் ஊத்துனாங்கன்னு தெரியல.
சென்னை சேலையூர் அடுத்து அமைந்துள்ளது கௌரிவாக்கம். இப்பகுதியைச் சேர்ந்த 65 வயதான முருகேசன் என்பவர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வந்துள்ளார். தொழிலில் கூட்டாளியாக தனது மனைவியின் தங்கை கணவர் கோபாலகிருஷ்ணனை சேர்த்துள்ளார். பின்னர் இருவரும் கூட்டு சேர்ந்து ரியல் எஸ்டேட் தொழிலை செய்து வந்துள்ளனர். இந்த நிலையில் முருகேசனுக்கும் கோபாலகிருஷ்ணனுக்கும் இடையே ரியல் எஸ்டேட் தொழிலில் மனக்கசப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் கொடுக்கல் வாங்கலிலும் பிரச்சனை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக real estate partner Gopalakrishnan Murugesan மீதே பொய் புகார் கொடுத்ததாக முருகேசன் தரப்பு குற்றம் சாட்டுகின்றனர். இந்த நிலையில் கடும் மன உளைச்சலில் இருந்த முருகேசன் கோபாலகிருஷ்ணன் வீட்டுக்கு செல்ல முடிவெடுத்துள்ளார். அதன்படி மாடம்பாக்கம் ஜோதி நகரில் உள்ள கோபாலகிருஷ்ணன் வீட்டுக்கு சென்றுள்ளார். அங்கு வீட்டில் இருந்த கோபாலகிருஷ்ணனிடம் தனது சொத்தை அபகரித்ததாக கூறி வாக்குவாதம் செய்துள்ளார். ஒரு கட்டத்தில் இருவருக்கும் வாக்குவாதம் முற்ற கடும் மன உளைச்சலில் இருந்த முருகேசன் மறைத்து வைத்திருந்த பெட்ரோல் பாட்டிலை எடுத்து தனக்குத்தானே ஊற்றிக்கொண்டு விபரீத முயற்சி எடுத்துள்ளார். முருகேசன் உடலில் தீப்பற்றி எரிவதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் அதிர்ந்து போய் விரைந்து அவர் மீது தண்ணீரை ஊற்றி தீயை அணைத்தனர். ஆனால் உடலில் பலத்த தீக்காயம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அக்கம் பக்கத்தினர் 108 ஆம்புலன்ஸ் மற்றும் அவசர ஊர்திக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது உடலில் தீக்காயங்களுடன் பேசிய முருகேசன், பணத்துக்கு ஆசைப்பட்டு கணவன் மனைவி என் மீது பொய்யான புகார் கொடுத்துள்ளனர். இதை கேட்கத்தான் வந்தேன். என் சொத்தை எல்லாம் அவர் சொத்து என்று கூறி புகார் கொடுத்துள்ளார். கோபாலகிருஷ்ணன் என் ரத்த சொந்தம் கிடையாது. அவரை உதவிக்காகத்தான் ரியல் எஸ்டேட் பிசினஸுக்கு அழைத்துச் சென்றேன். ஆனால் அவர் என் சொத்தை எழுதி வாங்க நினைக்கிறார். இதுதான் என் கடைசி வாக்குமூலம் என்றார். இதனிடையே சம்பவ இடத்திற்கு வந்த 108 ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு முருகேசன் ஆபத்தான நிலையில் அழைத்துச் செல்லப்பட்டார். ஆனால் உடலில் தீக்காயங்கள் அதிகமாக இருந்ததால் குரோம்பேட்டை மருத்துவமனையில் இருந்து முருகேசன் மேல் சிகிச்சைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். அங்கு தொடர்ந்து ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதனிடையே முருகேசனின் விபரீத முயற்சி குறித்து வழக்கு பதிவு செய்த சேலையூர் போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நான் கேஸ் நான் கடன் வாங்கினேன்.
சத்தியமாக கடன் வாங்கவே இல்லை. என் மேலே கேஸ் பொய்யான கேஸை போட்டுக்கிறாங்க. பெட்ரோல் யார் ஊற்றுறாங்களோ தெரியல, பெட்ரோல் யார் ஊற்றுறாங்களோ தெரியல. பொய்யான கேஸ் இது. பெட்ரோல் யார் என் மேலே யார் ஊற்றுறாங்களோ தெரியல. பொய்யான கேஸ் இது. நான் கேட்க தான் வந்தேன், நான் கேட்க தான் வந்தேன். பொய்யான கேஸ் இது, பொய்யான கேஸு.
சொல்லியிருக்காங்கண்ணா.
சொல்லியாச்சுங்கண்ணா.
பெட்ரோல் என் பேரை யார் ஊற்றுறாங்கன்னு தெரியல, பெட்ரோல் என் பேர் யார் ஊற்றுறாங்கன்னு தெரியல. நான் கேட்க தான் வந்தேன், கேட்க தான் வந்தேன். இதான் என்னுடைய வாக்குமூலம், இதான் என்னுடைய வாக்குமூலம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.